ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய நமக்கு ஆகாசம் சிரசு. சிரசில்லையானால் ஆகாசம் என்றோ ஆதி என்றோ அந்தமென்றோ யாதேனும் உண்டா? இல்லை. எல்லா நிலைமைகளும் எவ்விடமிருந்து உண்டாகின்றன? அவனவனது சிரசில் இருந்தாகும். நமக்கு பிரகாசிப்பது சிரசில் இருந்துதான் என்பதற்கு மற்றொரு உதாரணம். இதோ ஒரு மாடி வீடு. இந்த வீட்டிற்கு கீழடுக்கு மேலடுக்கு இப்படி இரு அடுக்குகளும் உள்ளிருந்தே மேல் அடுக்கிற்கு செல்ல ஓர் ஏணியும் உள்ளன. அந்த அடுக்குகளில் கீழ் அடுக்கிலுள்ள அறையில் உள்ளே இரவில் மிக பிரகாசமாகிய ஒரு விளக்கை ஏற்றி வைத்து அந்த அறையின் கதவுகளையும் ஜன்னல்களையும் மூடிவிட்டு ஏணி வழி மேலடுக்கிற்கு செல்லுகிறோம். அங்கேயுள்ள அறைக்கு ஒரு ஜன்னலும் அதற்கு இரண்டு கதவுகளும் உண்டு. அந்த கதவுகளை திறந்து ஜன்னலின் வழியாக வெளியில் பார்த்தால் கீழடுக்கில் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கும் விளக்கின் வெளிச்சத்தால் வெளியில் உள்ள யாதேனும் காணுவதற்கு முடியுமா? முடியாது. அதென்ன காரணம்? அந்த வீட்டின் கீழடுக்கில்தான் பிரகாசம் இருக்கிறது. அந்த அறையின் கதவுகளும் ஜன்னல்களும் மூடப்பட்டதனால்தான் வெளியில் இருக்கும் பொருள்களை காண முடியாமல் வந்தது. இப்படியே நமது இந்த சடத்தை ஒரு மாடி வீடாக ஒப்பிடவும். அதாவது கழுத்திற்கு கீழ்ப்பக்கம் கீழடுக்காகவும் மேல் பக்கம் மேலடுக்காகவும் ஒப்பிடலாம். இதில் கழுத்திற்கு கீழேயுள்ள கீழ் அடுக்கினுள்ளில் பிரகாச வஸ்து இருக்கிறதென்றால் கழுத்திற்கு மேலேயுள்ள மேலடுக்கு வழி வெளியே பார்க்கும் பொழுது பிரகாசத்தை காண முடியுமா? காண முடியாது. அது எதனால்? பிரகாசமானது கழுத்திற்கு கீழேயுள்ள கீழ் அடுக்கினுள் இருந்ததால். அப்பொழுது நமக்கு எங்கிருந்து பிரகாசிக்கிறது என்று வெளிப்படுகிறது? கழுத்திற்கு மேலேயுள்ள மேலடுக்கிலிருந்து. ஆத்ம வணக்கம்.